ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள். யோசுவா 23:8. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். யோவானுக்கு பத்மு தீவில் வெளிப்படுத்தப்பட்ட காரியங்கள் அநேகம். அவற்றை நாம் வேதத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோம். எபேசு சபையாரை பற்றி நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறைவுண்டு என்கிற காரியம் வெளிப்படுத்தப்பட்டது. எபேசு சபையார் அநேக நற்கிரியைகளை செய்தவர்களாய் இருந்தார்கள். பிரயாசத்தோடு ஊழியம் செய்தார்கள். பாடுகளை பொறுமையோடு சகித்தார்கள். இதற்கெல்லாம் அவர்கள் கர்த்தர் பேரில் கொண்டிருந்த பற்றுதல், அன்பு, விசுவாசம் இவையே காரணமாய் இருந்தது. அதோடு கர்த்தர் வெறுக்கிற காரியங்களை இவர்களும் வெறுக்கிறவர்களாய் இருக்கிறார்கள் என்று கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். இதே போல யோசுவா மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூறுகிற காரியமும் இதை போன்றதே. கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினதை நினைப்பூட்டுகிறார். இப்போது இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தம் இல்லாதபடி இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலமும் கர்த்தரையே சேவித்த ஜனங்கள் கர்த்தரை விட்டுவிட்டு அவருடைய கட்டளைகளை மறந்து நிர்விசாரமாய் ஜீவிக்காமல் கானானியருடைய விக்கிரகங்களை சேவிக்காதபடிக்கும் அவர்களோடு கலவாதபடிக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று யோசுவா மூலம் கர்த்தர் வெளிப்படுத்தினார். இன்று நமக்கும் தேவன் நீங்கள் ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டு விலகாதபடி இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள் என்று உரைக்கிறார். நாமும் உறுதியுடன் நேற்று போல இன்றும் என்றும் கர்த்தரை பற்றி கொண்டிருப்போம். கர்த்தர் நடத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க கட்டளையிட்ட பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு நாங்கள் விலகி விடாமல் உம்மையே பற்றி பிடித்துக் கொள்ளுகிற கிருபையை எங்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் உங்க கிருபை எங்கள் மேல் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பாதகமான சூழ்நிலைகளே வந்துட்டாலும் கர்த்தர் மீதுள்ள நம்பிக்கையில் நாங்கள் தளர்ந்திடாமல் உறுதியாக இருக்க எங்களை பலப்படுத்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்தினர் வாழ்விலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும் வேத சத்தியங்களை அறிந்து கொள்ளவும் பரிசுத்தாவியானவரின் நிறைவை பெற்றவர்களாய் மகிழ்வான வாழ்க்கை வாழவும் உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படவும், தீய நண்பர்களின் கூட்டாண்மையிலிருந்து விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும் உங்க ஞானம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தைகளுக்கு எங்கள் தேசத்திலும் அவர்கள் படிக்கும் பள்ளியிலும் விசேஷித்த பாதுகாப்பு கிடைத்திடவும், பெண் குழந்தைகள் மீதான பாலியல் குற்றங்கள் முற்றிலும் தடுக்கப்படவும், குழந்தைகள் பாதுகாப்பாக வாழவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் தொடர் சிகிச்சையில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் தேவரீர் இரக்கம் செய்து அவர்களை குணமடைய செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்புடன் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் வீண் செலவினங்களை தவிர்த்து சமாதானமான வாழ்க்கை வாழவும் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உலகமெங்கும் நடைபெறும் அனைத்து திருச்சபை ஆராதனைகளிலும் கலப்பில்லாத போதனைகள் காணப்படவும், புதிய விசுவாசிகள் இடறிப்போய் விடாதபடி அவர்களை கிறிஸ்துவுக்குள் நடத்துவதற்கான தேவ செய்திகள் அருளப்படவும், திருச்சபை வருகைக்கு ஆயத்தப்படவும், கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்து ஆராதிக்கும் தேவ ஜனங்களின் கண்ணீர், துக்கம், சஞ்சலம் யாவும் நீங்கி தேவ வீட்டின் நன்மையால் நிரப்பப்பட்டு மிகுந்த மகிழ்ச்சியோடு சாட்சியாய் வாழ தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுமை பொறுப்பில் உள்ளவர்கள் உண்மையாய், நீதியாய், நேர்மையாய் செயல்படவும் கர்த்தருடைய கரம் இடைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படவும், கர்த்தருக்கு பயந்து சகல தீமையை மேற்கொண்டு வாழவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, படித்து முடித்த பிள்ளைகளுக்கு தேவை தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பை தந்திடவும், வாலிப வயதடைந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து ஆசீர்வாதமாய் வாழவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான சுக பிரசவம் தந்திடவும், நெடுங்காலமாய் பிள்ளை செல்வத்துக்காக காத்திருக்கிற மக்களின் துயர் துடைத்து குடும்பங்களிலே ஆசீர்வாதம் உண்டாக சந்தான விருத்தி அடைய செய்யவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.